நம்ம OM SAI REAL ESTATE viewers அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் OM SAI RAMESH பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா 87 சென்ட் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. ரோடு பேஸ்லேருந்து ரெண்டாவது காடு அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு Coimbatore மெயின் ஹைவே ரோட்லேருந்து ஒரு 10 நிமிஷத்தில் வந்து ட்ராவல் பண்ணி வர்ற மாதிரி நம்ம கோயில்பாளையத்துக்கு மேற்கு பகுதிங்க. பொள்ளாச்சி டு Coimbatore பகுதி ரோட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கோவில்பாளையங்கிற ஏரியா, அந்த கோவில்பாளையத்துக்கு மேற்கு பகுதியில் வந்து ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. லேண்டுடைய ஃபுல் வீடியோ வந்து நம்ம கவர் பண்ணியிருக்கோம் OM SAI REAL ESTATE-இல். நீங்கள் ஃப்ரீயாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் ஃபுல்லாக வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு லேண்டு பிடிச்சிருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்ம நம்பருக்கு வந்து contact பண்ணி நீங்கள் சொல்லுங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டியை வந்து நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். அந்த ப்ராப்பர்ட்டி வந்து உடனே உங்களுக்கு ரீச் பண்ணுறதுக்காக நம்ம OM SAI REAL ESTATE YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. 1 ஏக்கர் 2 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி எங்கே சேலுக்கு, நம்மளுக்கு தெரிஞ்ச எங்கே சேலுக்கு இருந்தாலும் நம்ம ஓம் சாய் ரியல் எஸ்டேட்டுக்கு மறக்காமல் கால் பண்ணி சொல்லுங்கள்.
உங்களுக்கு தோப்பு வந்து பார்க்கும் பொழுது நல்ல வாட்டர் சோர்ஸுக்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக 87 சென்ட் பத்திரத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 87 சென்ட் இருக்குது. அளவுகளுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா 87 சென்ட் உங்களுக்கு எக்ஸாக்டாக வருங்க. எல்லாமே நாட்டு தென்னை மரங்கள். கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 60 நாட்டு தென்னை மரம், 87 சென்ட்டுக்கும் சேர்த்து 60 நாட்டு தென்னை மரங்கள் இருக்குதுங்க. எல்லாமே ஒன்று சொன்ன மாதிரி அமைப்பாக இருக்குது பாருங்கள். நேருக்கு நேர் வச்சுருக்காங்க. டிஸ்டன்ஸும் அதே மாதிரி தான் உங்களுக்கு கரெக்டான டிஸ்டன்ஸ் வச்சுருக்காங்க. பாத்திகள்லாம் பாருங்கள், தண்ணீர் பாய்க்கிறது ஒரு மரங்களுக்கு வந்து எவ்வளோ ஸ்பேஸாக ஒரு பாத்தி கட்டணுமோ அந்தளவுக்கு நீட்டாக பாத்தி கட்டி தண்ணீர் பாய்ச்சிட்ருக்காரு. மெயின்டெனன்ஸ் வந்து பக்கா மெயின்டெனன்ஸ் பண்ண காடு தான். நீங்கள் காடை பார்க்கும் பொழுதே தெரியுது. நீங்கள் வாங்கி இதே அளவு மெயின்டெனன்ஸ் வந்து நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணினீங்க அப்படின்னா கொஞ்சம் அப்படியே உங்களுக்கு காப்புகளும் இதே அளவுக்கு இருக்குது, நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் உரங்கள்லாம் வைக்கும் பொழுது இதை விட இப்போ பார்க்குறத விட வந்து உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா காப்புகளும் நல்லா இருக்குங்க. இந்த இடத்துல வந்து கோகனட்டோட அவுட்டன் நல்லாயிருக்கும். இந்த ஏரியா பொறுத்தளவுக்கு கோகனட் அவுட்டன் அப்படிங்கிறது வந்து 600 கிராம்ஸ் பக்கம் வருங்க. என்ன காரணம் அப்படின்னா உங்களுக்கு நல்ல மழைப்பொழிவாகட்டும், நல்ல நீட்டான மண் வளமாகட்டும், இதெல்லாம் இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு வந்து அவுட்டனும் கொஞ்சம் நல்லா கிடைக்கும். ஏரியா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து எக்ஸாக்டாக வந்து உங்களுக்கு ஒரு பாயிண்ட் ஐடியா கிடைக்கணும் அப்படின்னா வடக்கிபாளையம் பக்கத்தில் வந்து இருக்குதுங்க. கோயில்பாளையத்துக்கு மேற்கு பகுதி வடக்கிபாளையம்க்கு பக்கத்தில் வந்து லொக்கேட் ஆகிருக்குது. இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மிகப்பெரிய எக்ஸ்டென்ஷன்லேருந்து பிரித்து கொடுக்குறாங்க. ஒரு பிட்டு வந்து 87 சென்ட் தனியாக இருக்குதுங்க. அந்த தோப்பு மட்டும் பிரித்து கொடுக்குறாங்க. அப்படி பிரித்து கொடுக்குறதுனால என்ன பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு தண்ணீர் கொடுத்துருவாங்க. அதாவது நீங்கள் வாங்கி இப்போ நீங்கள் கிரையம் பண்ணிக்கிறீங்க, டாக்குமெண்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு போரு ஒரு சர்வீஸ் வாங்குற அளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தண்ணீர் கொடுத்துருவாங்க. போர் போடுறதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஏரியா பொறுத்தளவுக்கு நல்லா வாட்டர் சோர்ஸுக்கு ஏரியா தானுங்க. நீங்கள் போர் போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 250 தண்ணீர் கிடச்சிரும். ஒரு 400 ஃபீட் போர் போட்டிங்கனாலே ஓகே தான். அந்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸுக்கு ஏரியா. சர்வீஸ் வாங்குறதுக்கு பக்கத்துலேயே சர்வீஸ் கம்பம் இருக்குது. சர்வீஸ் ஒரு பிரச்சனை இல்லை, நீங்கள் சர்வீஸும் வாங்கிக்கலாமுங்க. ஸோ இந்த லேண்டை பொறுத்தளவுக்கு வந்து தோப்பு மட்டும்தான் கொடுக்குறாருங்க. கிணறு போரு சர்வீஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போதைக்கு தண்ணீர் பாய்ச்சிக்கிறதுக்கு நீங்கள் வந்து 6 மாதம் ஆகுது, ஒரு வருஷம் ஆகுது, ஒரு 1 இயருக்கு வந்து உங்களுக்கு வந்து ரெடி பண்ணுற வரைக்கும் தண்ணி வேணும்னா அது வந்து நம்ம இப்போ எப்படி பாயுதோ அதே அளவுக்கு பாய்ஞ்சிக்கும், அது பிரச்சனை கிடையாது. பட் நம்ம ரெடி பண்ணணும், அந்த ஒன்று மட்டும் சொல்லிக்கிறோம். இந்த ஏரியா மார்க்கெட்டு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு ஏக்கருக்கு 80 லட்ச ரூபா அந்த ரேஞ்ச் போயிட்டுருக்குது. உங்களுக்கு அவர் ரேட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா 60 லட்ச ரூபா தான் சொல்கிறாரு. எதுக்காக 60 லட்ச ரூபா சொல்கிறாங்கன்னா கிணறு போர் உங்களுக்கு கொடுக்கல, அதனால் கொஞ்சம் ரேட்டு வந்து கம்மியாக தான் சொல்கிறாரு. அதுலேருந்து நம்ம கம்மி பண்ணி பேசி வாங்கிக்கலாமுங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் ரெடி பண்ண வேண்டியது இருக்குது, கொஞ்சம் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதுலேருந்து கம்மி பண்ணி பேசி 60 கம்மியாக எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி பேசி வாங்க முடியுமோ நம்ம பேசி வாங்கிக்கலாம். 87 சென்ட் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ஏக்கர் கணக்கு தான். இந்த ஏரியா மார்க்கெட்டை விட வந்து பார்த்திங்கன்னா கம்மி பண்ணி பேசி உங்களுக்கு வாங்கி கொடுக்குறோம். மார்க்கெட் வேல்யூலேருந்து கிரையை நீங்கள் வேகமாக பண்ணுற மாதிரி இருந்தால். ஸோ நேரில் வந்து பாருங்கள், மற்ற என்னங்கிறத நேரில் பேசிக்கலாம். இதே மாதிரி வேறு ப்ராப்பர்ட்டி வேணாலும் நம்ம ஹோம் சேல்ஸுக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள்.